பொங்கல் விட்டாச்சு. பொங்கல் விட்டு இப்போ சாமி கும்பிடுதோம். கிணத்து பம்பு செட்டு கிணத்துல வச்சு. என் மச்சான் தான் பூசாரி. என் மச்சான் தான் பூசாரி. மஞ்சள் கூட கரும்பு இல்லைன்னு நினைக்க, கரும்பு வீடு ஃபுல்லாக கரும்பு தான் கிடக்கு. அதான் பம்பு செட்டில் கரும்பு வைக்கல. இந்த ரெண்டு பத்தி.
வாரம் வாரம் வாரம். அது அங்கே ரூமுக்குள்ளே வைக்க, அங்கே வைக்கணும்.
அங்கே கொண்டு கொளுத்தணுமா? ரூமுக்குள்ள செட்டுக்குள்ள கொளுத்தணும். அங்கே கொளுத்தணுமா? பம்பு நம்ம செட் ரூமில் அதுக்கு வச்சிருக்காரு. எல்லாரும் சாமி கூட நம்ம பம்பு செட்டுக்கு வாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சது. என்ன மச்சான்?
பொங்கலோ பொங்கல்.
ஆமாம், பொங்கலோ பொங்கல். அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. பொங்கலோ பொங்கலெல்லாம் அப்படியே கூறியாச்சு. நம்ம நீர் சும்மா சும்மா சொல்லுவோம்.
முன்ன
என் மச்சான் பூசாரி வந்து, என் மச்சான் தான் பூசாரி, பெரிய பூசாரி. அது லேசு ஆள் இல்லை, சாமியாடி.
சாமி.
அம்மா அக்கினிமாட சாமி ஆடுவார். 3 கரண்டி எழுதி வை மச்சான்.
ஆறு மாப்பிள்ள.
சாமி கும்பிடுறதுனா கண்டிப்பாக வெத்தலை பாக்கு இருக்கணும். இந்த தேங்காய் பழம் இல்லாட்டாலும் கூட பிரச்சனை இல்லை. பத்தி சூடம் மறக்காமல் வெத்தலை பாக்கு இருக்கணும். இந்த 3 முக்கியம். மற்ற இதெல்லாம் வேண்டாம். வெத்தலை பாக்கு மட்டும் இருந்தாலே போதும், சாமி நம்ம கிட்ட இருக்காருன்னு அர்த்தம். என்ன மச்சான்?
ம்.
இங்கே பார்த்து உடையும், கிணத்துல உடையும். ஆ மச்சான், இந்த கும்பகலை வைக்கல பார்த்தீங்களா? ஆ, நீர் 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 உடையும். கும்பகலையம்
கும்பகளைனா கும்பகளையும் வேண்டி வந்து செம்பு வைக்க.
மஞ்சள் தண்ணி ஊற்றியாச்சு மச்சான். அது கும்பகலையம் இதுக்கு பேர்.
சரி, அது என்ன
மஞ்சள் தண்ணி ஊற்றியாச்சுன்னா கும்பகலையம் தான் இது. என் மச்சான் வந்து பெரிய சாமியாடி, லேசு ஆள் இல்லை. பார்க்கத்தான் ஆள் எலும்பு மாதிரி இருக்காரு. சாமி குதிச்சாருன்னா மச்சான் இல்லை மச்சான், நின்று மச்சான் ரெண்டு வேப்பில எடுத்து.
வேப்பில என்ன இருக்குங்களா?
ம்
நான் இதை அதை ஒரு
இந்தா மச்சான்.
அது இதில் வைக்கலாமா? இதில் கயிறு இருக்கு, இந்த ஓரமாக வைக்கணும்.
வேற வேற வேற
இதில்
இதான் கும்பகலையம்.
வடக்கோரம்
சூடம் படுத்து மச்சான். மச்சான் அவர் கைராசி நமக்கு பொண்ணாக விளையணும்.
சாமியை கொடுங்க மாப்பிள்ள.
புது துணி உடுத்தாலும் நினைக்காதீங்க, நாங்கள் மண்ணு நடந்து விவசாயம் பார்க்கவீங்க. எங்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும்தான் வச்சு நாங்கள் பண்ணுவோம். இப்போ புது துணி இது பிறகு தான் எல்லாரும் சாமி கும்பிடுங்க.
மாப்பிள்ள சாமியை கும்பிடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். காட்டு மச்சான், கூட ரெண்டு சூட வச்சு பையன் மச்சான்.
ஏய் இரு இரு பொறு.
எங்கே போட்டு சூட கட்ட தண்ணி ஊற்றி போட்டிரோ.
செட்டில் இருக்கு, இங்கே இருக்குது, செட்டில் இருக்கு.
கையில் வந்துடுறாங்க கிணத்துக்கு.
ஆ நீட்டான
மச்சான் சூரியனுக்கு,
சூர்யா பகவானே.
சூரிய பகவானே எல்லா மக்களையும் காப்பாத்த ஐயா, நோய் நொடி இல்லாம. கீழே வை,
ஏன் இது கும்பிடு.
கீழே வச்சு, கீழே வச்சு கும்பிட்டுருவோம். என்ன அது மக்களுக்கு கொடுப்போம். அதை கும்பிட்டுக்கிடுங்க, கும்பிட்டுக்கிடுங்க, கும்பிட்டுக்கிடுங்க. உங்களுக்கு திருவாரூர் பூசிடுவோம். ஆ எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல்.